Trichy Mail T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா அண்ணா ஸ்டேடியம் பகுதியில் தான் இருக்கும். அந்த பகுதியில் நம்ம toilet அப்படின்ற ஒரு toilet பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திருச்சி மாநகரத்தில் மக்கள் கூடக்கூடிய இடங்களில் நம்ம toilet நிறைய பகுதியில் இருக்குது. ஸோ அந்த டாய்லெட்லாம் ரொம்ப சுத்திகரிக்கு வச்சுருக்காங்களா, ஸோ அது நல்ல நடைமுறையில் இருக்கா, மக்கள் பயன்பாடு இருக்கான்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பகுதி தான் வந்திருக்கோம். நீங்கள் பாருங்கள் இந்த டாய்லெட்டை. ஸோ சுமார் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே இங்கே வந்து ஜாக்கிங் போகிறவங்க, வாக்கிங் போகிறவங்கலாம் இங்கே டெய்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதான் அந்த டாய்லெட் பகுதி. ரொம்பவே சுத்தமே இல்லாமல் ரொம்பவே மோசமான நிலைமையில் இந்த டாய்லெட் இருக்குது. ஸோ ஒரு டாய்லெட் பார்த்திங்கன்னா கட்டி போட்டு வச்சுருக்காங்க, சுத்தமே இல்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்தாலே துர்நாற்றம் வீசுது, அந்த அளவுக்கு வந்து இந்த டாய்லெட் வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், டேப்பில் தண்ணி வரக்கூடிய பகுதியில் கூட ஒரு சொட்டு கூட தண்ணி வரல, அதுவும் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. ஸோ பாருங்கள், திறக்கிறேன், தண்ணி எதுவுமே வரல. திருச்சி மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல விஷயம் டாய்லெட் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. ஆனால் அதை பராமரிக்கிறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம் கூட. ஆனால் சுத்தமாகவே பராமரிப்பு இல்லாதமே இருக்குது. ஸோ ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இங்கே குறைந்தது பார்த்திங்கன்னா நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ஜாக்கிங் வாக்கிங் இது மாதிரிலாம் நிறைய ஈவினிங்கில் போயிட்டுருக்காங்க. ஸோ சாயந்தரமானால் நாலு மணிக்கு மேலே இங்கே மக்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பயன்பாட்டுற விதத்தில் தான் மாநகராட்சி இந்த மாதிரி டாய்லெட்டை யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பட் அது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்பவே வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா திருச்சி மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கக்கூடியது. ஸோ ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. பட் இந்த ஒரு நேரத்தில் வந்து இந்த மாதிரி டாய்லெட் வந்து ரொம்ப சுத்தமே இல்லாமல் ரொம்ப சீர்கேட்டோடு இருக்கிறது ரொம்ப மன கஷ்டமாகவே இருக்குது. ஸோ அது பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது என்னாலே முடியல, அவ்வளோ துர்நாற்றம் வீசுது. இந்த இடத்த எடுத்து திருச்சி மக்களுக்காக நம்ம காமிக்கணும்னு Trichy Mail T V குழுவினரும் எல்லாருமே வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள், ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்குது. இந்த நிலை மாறுமா, இந்த டாய்லெட்டோட நிலை மாறுமான்றதான் எங்களுடைய கொஸ்டின்.